காசை வச்சுக்கப்ப நேரம் வரும்.
நம்மளோட அன்றாட சமையலில் பச்சை காய்கறிகள், பச்சை கீரைகளை சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிறுகீரை கடையல். சிறுகீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது சிறுகீரை கடையல் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சிறுகீரை ரெண்டு கட்டு, சின்ன வெங்காயம் கால் கிலோ, தக்காளி சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துங்க, பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துங்க.
இந்த சிறுகீரையை எதுக்காக எடுக்கிறேன்னா, ஒவ்வொன்றா பிரித்து எடுக்கிறேன் தெரியுமா? நிறையா குப்பைங்க இருக்கும், தண்டு இருக்கும், இடையில போச்சுன்னா நிறையா கோரை புல்லுங்க இருக்கும்.
பாசிப்பருப்பு நூற்றம்பது கிராம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு க கடலெண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், உப்பு, இவ்வளோதாங்க நம்ம கீரை ச கடையல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்.
அதையெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு அந்த கீரையை மட்டும் சமையலில் பயன்படுத்தணும். அதனால தான் ஒவ்வொன்றா தேடி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் இந்த கீரையில் இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து இதில் உள்ளே இருக்கிற குப்பைங்க, கோரை பில்லுங்க, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு கீரையை அரிஞ்சிங்கன்னா கீரை சுத்தமாக இருக்கும். முதல்ல நம்ம அந்த பாசிப்பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி முதல்ல வேக வச்சிடலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளார நம்ம கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல இந்த கீரையை வேரை ம கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு எடுத்துக்கங்க. அப்புறம் சமையலுக்கு முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம யாருக்குமே நேரம் இல்லை, அதனால் எல்லாருமே பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு நேரம் இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை உறிஞ்சிக்கங்க. அப்புறம் தக்காளி தக்காளி நல்லா பொடிசாக அரிஞ்சுங்க. நான் சின்ன சைஸாக இருக்கிறதுனால ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி போதுமானது. வெங்காயம் தக்காளி அரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச கீரையை ரெண்டு தடவை நல்லா அலசி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதோட இந்த கீரையும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைங்க. இந்த பக்கம் சாப்பாடு ரெடி ஆகுது, இந்த பக்கம் கீரை. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் தாளித்து ஊற்றணும். அதுக்குள்ளார நமக்கு இன்னொரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க, உருளைக்கிழங்கு பொரியல் செய்யணுமா. அதனால் கிழங்கு அரைச்சி கொடுக்க சொல்லி சொல்லி. தன்வீர, அத்தா பார்த்தியா உனக்காக எவ்வளோ வேலை செய்கிறேன்னு.
ம் ம் ம்
உங்கள் அவ்வா இருக்கும்போதே சோறாக்குறது, குழம்பு வைக்கிறது, பருப்பு கடையிறது, சப்பாத்தி சுடுறது, வீடு வாசல் கொத்துறது, பாத்திரம் கழுவுறதுன்னு எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சு.
ம் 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 அம்மாவும் ம்
இப்போ உங்கள் அம்மா ஏன் என்னை போட்டு பாடா படுத்துறா, நீங்கள் செய்யுங்க நீங்கள் செய்யுங்கன்னு.
ம் இப்போ இப்போ எங்கள் அம்மாவும் இப்படி எங்க என்னையும் இப்படி பார்த்தோம்.
என்ன என்ன சொல்லுவான்?
கடைக்கு போ கடைக்கு போமா வாங்க ஸ்கூலுக்கு போன்ட்டு.
கீரையை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை தாளித்து விட்டு அதில் கொட்டி ஒரு கிண்டி கிண்டி விட்டோம்னா கீரை கடைசல் ரெடி. அதுக்கு முதல்ல ஒரு வடை சட்டி, ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் காஞ்ச மிளகா நாலு, கொஞ்சம் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளியை கொட்டி தக்காளியும் நல்லா வணக்குங்க. வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற கீரையில் ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டுனீங்கன்னா கீரை கடைசல் ரெடி. இதை சாப்பாட்டோடு போட்டு நீங்கள் பிணைஞ்சி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. தினமும் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது பச்சை காய்கறிகளையோ பச்சை கீரைகளையோ உங்களுடைய உங்களுடைய உணவுகளில் தவறாமல் சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ மறக்காமல் உங்களுக்கு வந்துடும். நீங்களும் இது மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.